ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level. Lesson number 34. WIN, win. Win அப்படின்னா ஜெயிக்கிறது, வெற்றி பெறது, சாதிக்கிறது, அந்த மாதிரி நிறைய மீனிங் இந்த வின் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு வரும். She would do anything to win his love. She would do anything to win his love அப்படின்னா அவள் அவனுடைய அன்பை பெறுவதற்காக எது வேணாலும் செய்வா அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? லவ் அப்படின்னா அன்பு, இல்லைன்னா காதல், இல்லைன்னா பாசம் அப்படின்னு எது வேணாலும் வச்சுக்கலாம். பாயாசம் இல்லைப்பா, பாசம். Okay. She would do anything to win his love. ஓகேங்களா? அப்போ வின் அப்படின்னா அடையிறதுக்காக, ஜெயிக்கிறதுக்காக அப்படின்ற மீனிங்கும் இதில் வரும். RESEARCH, research. Research அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணுறது, பரிசோதனை பண்ணுறது. ஓகேங்களா? ரெண்டுமே கொஞ்சம் மீனிங் மாறும். ஆராய்ச்சி, பரிசோதனை. He has dedicated his life to scientific research. He has dedicated, அவ டெடிகேட்டட் அப்படின்னா அர்ப்பணிக்கிறது ஒரு விஷயத்துக்காக. His life, அவளோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கா. எதுக்காக அப்படின்னா டு சயின்டிஃபிக் ரிசர்ச், அறிவியல் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சிக்காக அவன் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கான் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். ஓகேங்களா? He researches heart disease. இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களை ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் இதயம் சம்மந்தப்பட்ட நோயை ரிசர்ச் பண்ணுறாங்க அப்படின்றது மீனிங். ஹார்ட் டிசீஸ் பெரும்பாலுமே இந்த லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஈடுபடாமல் இருந்தாலே போதும், ஹார்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அது நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க, மனசே ஒரு மாதிரியாக இருக்குது மச்சான் அப்படின்னா. அதுக்கு பெரும்பாலான ரீசன் நான் ஏற்கனவே சொன்னது தான். ஓகேங்களா? முதல்ல அதை ஆராய்ச்சி பண்ணணும். பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஹார்ட்டுக்குள்ளே கொண்டு போகாமல் இருந்தாலே வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக இருக்கும். GIRL, girl அப்படின்னா பெண். ஓகேங்களா? ஆண் பெண் அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி. The band has a girl singer. Band அப்படின்னா ட்ரம்ஸ் அடிப்பாங்கள்ல, டிக்கி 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 டிக்குன்னு, அது மாதிரி ஒரு இசைக்குழுன்னு சொல்லுவோம். பேண்ட் அப்படின்னும் போது ஒரு இசைக்குழு. அப்போ the band has a girl singer அப்படின்னா அந்த இசைக்குழுவில் ஒரு பெண் பாடகர் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். எங்கே பெரும்பாலான பேண்டில் பார்த்தா லேடிஸ் வாய்ஸாக கேட்கும். நம்ம எப்போ எட்டி பார்த்தோம்னா ஒரு ஆம்பளை நின்று கரியல்னு பாடிட்டு இருப்போம் பெண் வாய்ஸில். என்னடா இது கொடுமையாக இருக்குன்னு நினச்சி நான் திருப்பி அப்படியே பாட்டை மட்டும் கேட்டுன்னு வந்துடுது. GUY, கை அப்படின்னா பையன், அப்படி இல்லைன்னா ஒரு ஆள் அப்படின்றது மீனிங் வரும். He is a nice guy அப்படின்னா ஒரு நல்ல பையன், ரொம்ப தங்கமான ஆள் சொல்லுவாங்க இல்லையா? என்னை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் அவன் ரொம்ப தங்கமான பையன் அப்படின்னு. நான் நம்புறது இல்லை, நம்ம பற்றி நமக்கு தெரியாதா? அதனால் சும்மா கேட்டு வந்துடுது, அதை மனசுக்குள்ளே கொண்டு போகிறதில்ல.
EARLY early. Early அப்படின்னா ஆரம்பத்திலேயே, தொடக்கத்திலேயே, ஓகேங்களா, அப்படின்றது மீனிங் வரும். She was early for the meeting. அப்போ இந்த இடத்துல ஏர்லி அப்படின்றது என்ன மீனிங்? ஆரம்பத்திலேயே அவன் மீட்டிங்க்கு வந்துட்டா. She was early for the meeting. மீட்டிங்கோட ஆரம்பத்திலேயே அவள் வந்துவிட்டாள், அவள் மீட்டிங்க்கு அட்டன் பண்ணிட்டா அப்படின்றது meaning. I was planning to finish work early today. I was planning to finish work early today. இந்த இடத்துல என்ன ஆகும்? தொடக்கத்திலேயே. அப்போ இந்த நாளோட தொடக்கத்திலேயே இந்த வேலையை நான் முடிக்கலான்னு பிளான் பண்ணேன், ஆனால் முடிக்க முடியல. ஏதோ ஒரு ரீசன், நாம் கூட பிளான் பண்ணோம், பட் பிளான் பண்ண டைமில் அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி I was planning to finish work early today. இந்த வேலையை இன்றைக்கி தொடக்கத்திலே முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணேன் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். FOOD food, உணவு, சாப்பாடு, சோறு, இந்த மாதிரி நிறைய மீனிங் இந்த ஃபுட்டுக்கு வரும். ஓகேங்களா? There was a lot of food and drink at the party. There was a lot of food and drink at the party. அங்கே அந்த பார்ட்டியில் எக்கச்சக்கமான சாப்பாடு, எக்கச்சக்கமான ட்ரிங்க்ஸு, குளிர்பானங்கள். ஓகேங்களா? நீங்கள் எதுனா நினச்சிங்க, நான் குளிர்பானத்தை தான் சொல்கிறேன் இது மாதிரி சொல்லும்போது. அப்போது லாட் ஃபுட் அப்படின்னா இந்த இடத்துல லாட் ஆஃப் ஃபுட், எக்கச்சக்கமான சாப்பாடு இருந்துச்சு. இப்போ நம்ம சில ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம், ஃப்ரெண்டு பார்த்தா இல்லை மச்சான் என்னால் வர முடியாது, இப்போ ஏதோ வேலை இருக்குன்றுவான். நம்ம போயிட்டு பார்த்தா அங்கே நிறைய சாப்பாடு இருக்கும், வயிறு ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டோன்னு சொல்லுவோம். There was a lot of food and drink at the party. ஏ மச்சான் அங்கே எக்கச்சக்கமான சாப்பாடுறப்பா திருப்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம், இந்த சென்டென்ஸை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். I am allergic to certain food. Allergic அப்படின்னா ஒவ்வாமை, ஒத்து வராது. I am allergic to certain foods அப்படின்னா எனக்கு சில சாப்பாடு ஒத்து வராது. சிலருக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கத்திரிக்காய் ஒத்து வராது. கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் என்ன ஆகும், சொறிவாங்க, ஒரே நமிச்சல் எடுக்கும். அவங்களுக்கெல்லாம் பிரிஞ்சால் கத்திரிக்காய் அப்படின்றது அலர்ஜி அப்படின்றது, ஒவ்வாமை அப்படின்றது மீனிங். MOMENT moment. Moment அப்படின்னா கணம், நேரத்தில், தருணம். அட் the moment அந்த நேரத்தில், அந்த கணத்தில் அப்படின்ற meaning moment. She was silent for a moment before replying. She was silent for a moment. அவள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் பதில் சொன்னான். நீ என்ன கேள்வி கேட்ட? நான் ஏதோ கேட்டேன், அவள் கொஞ்ச நேரம் டக்குன்னு ஷாக் ஆகி என்ன பட்டா, கம்முன்னுட்டா. She was silent for a moment before replying. பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அப்படியே சைலண்ட் ஆகிட்டா அப்படின்றது மீனிங். HIMSELF himself. Himself அப்படின்னா தன்னை, நானே அப்படின்ற மீனிங் வரும்.
He saw himself reflected in the shop window. Shop அப்படின்னா கடை, கடையில் விண்டோ வச்சுருப்பாங்க இல்லையா, ஜன்னல். அந்த ஜன்னலோட ரிஃப்ளெக்ஷன், எதிரொலியில் நான் எனக்கே தெரிஞ்சேன் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். ஓகேங்களா? AIR ஏர், ஏர் அப்படின்னா காற்று, விமானம், வாயு, வாயு கோளாறு. சவுண்டு வரும் சில சமயத்தில் டர்ன்னு. சிலர் அமைக்கி விட்ருவாங்க, புஷ்ஷுன்னு விட்ருவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து என்ன ஒரே ஸ்மெல்லாக இருக்குது அவனுக்கே சொல்கிறது, ஏன்னா அவனுக்கு தானே தெரியும் அவன் விட்டது என்னன்றது, அதனால் கவனிக்க மாட்டாங்கன்றதால. அப்போ ஏர் அப்படின்னா காற்றுன்னு சொல்லலாம். விமானம், ஏர்பஸ் அதெல்லாம் சொல்லும் போது விமானம் அப்படின்றது மீனிங்கும் வரும். அதே மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் சொல்லக்கூடிய வாயுக்கள், இந்த முக்கல்லை, அதுக்கப்புறம் இந்த பட்டாணி, முட்டை, இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா வாயு நல்லா கிளப்பும். வீடே ஒரே கமகமானு இருக்கும். The doctor told me to get some fresh air. The doctor told me to get some fresh air. Doctor என்கிட்ட என்ன சொன்னார்னா, சுத்தமான காற்றை சுவாசிங்க. எங்கடா சுத்தமான காற்றுக்கு போகிறது? எங்கே பார்த்தாலும் டூ வீலரு, பஸ்ஸுன்னு போய் காற்றே அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டு இருக்குது. எங்கே இந்த சுத்தமான காற்று? சுத்தமான காற்று வேணும் அப்படின்னா அமேசான் காட்டுக்கு தான் போகணும். அது காற்றை கூட ஏற்றுமதி பண்ணுற அளவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க ஜனங்க. அப்போ ஏர் அப்படின்னா சுத்தமான காற்று, ஃப்ரெஷ் ஏர் அப்படின்னா சுத்தமான காற்று. They travelled to France by air. They travelled to France by air. They அவங்க ஃப்ரான்ஸுக்கு ட்ராவல் பண்ணாங்க பை ஏர், காற்று மூலமாக, இல்லைனா விமானம் மூலமாக. அப்போ இந்த இடத்துல ஏர்னா என்ன வரும்? விமானம் மூலமாக அப்படின்றது மீனிங். TEACHER teacher. Teacher அப்படின்னா ஆசிரியர். இது வந்து ஆண்பால் பெண்பால் ரெண்டுத்துக்குமே காமனாக வரக்கூடிய விஷயம். ஓகேங்களா? ஆசிரியர் இல்லைனா ஆசான், இல்லைனா குரு, தமிழில் சொல்கிறதுனா நிறைய மீனிங் வரும். அதே மாதிரி பாடம் புகட்டுபவர், புகட்டுற முயற்சி பண்ணுறாங்க ஆனால் முடியல. என்ன பண்ணுறது? பசங்க மைண்டுக்குள்ளே அந்த கான்செப்ட் போய் சேர மாட்டேங்குது. He is a science teacher. அவங்க ஒரு அறிவியல் டீச்சர் அப்படின்றது மீனிங். நீங்கள் எதை வேணால் போட்டுக்கலாம். He is a science teacher அப்படின்றது வேணால் தமிழ் டீச்சர், இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்றத ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. WIN win, win. RESEARCH research, research, research. GIRL girl, girl. GUY guy, guy. EARLY early, early, early. FOOD food, food. MOMENT moment, moment.
HIMSELF himself, himself. AIR air, air. TEACHER teacher, teacher. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கணும், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் வேகமாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.